இன்வர்ஸ் ஆஃப் ஃபங்க்ஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லப்படுற நேர்மாறு செயல்பாட்டை தான் இப்போ நாம புரிஞ்சிக்க போறோம். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு Khan Academy வழங்கக்கூடிய மாதிரி பயிற்சியை தான் இங்க நாம பார்க்கிறோம். நேர்மாறு செயல்பாடுகளை புரிஞ்சுக்கிட்டு அதை உறுதி செய்யறதுக்கு இது ஒரு அருமையான பயிற்சி. இப்போ இது ஒரு ஊடாடு ஒன்று தான். அங்க எப்படி சுத்தி இந்த வரியை நகர்த்த முடியும்? இது நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஹெச்சோட வரைபடம் எக்ஸ் அச்சுல பச்சை நிறத்துல இருக்குது. அதனால இதோ இந்த பச்சை நிற இந்த கோடு இருக்கு இல்லையா, இங்க இது காட்டப்பட்டு இருக்குது. இப்ப கடைசியில புள்ளிகளை இழுத்து கீழே ஹெச்ல இருந்து எக்ஸுக்கு கீழாக வரைபடத்துல வரையணும். இதை செய்யறதுக்கு நமக்கு பல வழிமுறைகள் இருக்குது. நான் ஒரு எளிமையான வழிமுறையை இங்க கையாள போறேன். எக்ஸோட ஹெச் அப்படிங்கிற வரைபடத்துல ஹெச் அப்படிங்கிற இடத்துக்கு என்ன வரையறை இருக்கும்? எக்ஸ் அச்சுல ஹெச் அப்படிங்கிற புள்ளியானது வரைபடத்துல அதோட அச்சுல அமைந்திருக்கிறத நாம பார்க்கலாம். நாம எக்ஸ் அச்சுல குறை எண் 8 அப்படிங்கிற இடத்துல இருந்து பார்த்தா இதோ இங்க இது 1க்கு சமமாய் இருக்குது. அதனால இது வரைபடத்துல குறை எண் 8ல இருந்து 1க்கு நகர்த்தி வைக்கணும். சரி, இப்போ இதோட நேர்மாறு என்னன்னு பார்க்கும்போது வரைபடத்துல 1ல இருந்து குறை எண் 8 அப்படிங்கிற அச்சுக்கு நகர்த்தி வைக்கப்படணும் இல்லையா? அதனால நாம வரைபடத்துல சரியான இடத்துல புள்ளிய நகர்த்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு கடைசி பகுதிக்கு போகலாம். எக்ஸ் அச்சுல ஹெச் அப்படின்ற இடத்துல எக்ஸுக்கு சமம் 3 அப்படின்னு இருக்கும் பட்சத்துல ஹெச் அப்படிங்கிற அச்சுல எக்ஸ் அப்படிங்கிறது குறை எண் 4க்கு சமமா கருதப்படுது. அதனால இந்த வரைபடத்துக்கு உள்ள 3 அப்படிங்கிற இடத்துல புள்ளிய வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நேர்மாறு செயல்பாட்டுல குறை எண் 4 அப்படிங்கிற இடத்துல கிடைக்கும். அதனால இந்த வரைபடத்துல குறை எண் 4 அப்படிங்கிற புள்ளியில இருந்து 3 அப்படிங்கிற புள்ளிக்கு தலைகீழா போறத நம்மளால பார்க்க முடியுது. இப்போ வரைபடத்துல குறை எண் 4 அப்படிங்கிற இடத்துல இருக்குது அப்படின்னா அதோட வெளியீட்டை பார்க்கும்போது 3 அப்படிங்கிற இடத்துல இருக்கும். அதுக்கு அப்புறமா இந்த வரைபட கோட்டுல கடைசியா இருக்கக்கூடிய 2 கோடுகளை எடுத்துக்குவோம். வரைபடத்துல நேர்மாறான செயல்பாடை தான் நாம இங்க பார்க்கிறோம். ஆனா இங்க நாம வரைபடத்துல நேர்மாறான செயல்பாட்டை மட்டும்தான் செஞ்சோம். நேர்மாறான செயல்பாட்டுக்கு இன்னொரு வழி இருக்கா அப்படின்னு யோசிச்சா நாம வரைபடத்துல y சமம் x அப்படிங்கிற கோட்டினை வரையணும் அப்படின்னா y சமம் x அப்படின்ற கோட்டுல இது மாதிரியான விஷயங்களை இடமாற்றத்தின் போது பிரதிபலிக்கணும். இப்ப நாம அதை பத்தி கொஞ்சம் யோசிப்போம். ஏன்னா நீங்க y சமம் x அப்படின்னு வந்துச்சுன்னா இடமாற்றத்தின் போது y சமம் x அப்படிங்கிற பச்சை நிற கோட்டுல வரையும் போது y சமம் x ஆனது மஞ்சள் நிற கோட்டுல வந்து நிக்கும். நீங்க y சமம் x அப்படின்னு வரையறீங்க அப்படின்னு வச்சுக்குவோம். Y சமம் x அப்படிங்கிற பச்சை நிற கோடு மேல வரைஞ்சா மறுபடியும் பழைய கோட்டை தான் நாம பெறுவோம். அதுக்கப்புறம் அங்கேயும் இங்கேயுமா வச்சு நாம இழுக்கணும். ஆனா ஒரு வழியா நாம h ஓட நேர்மாறு செயல்பாடு x அப்படிங்கிறத இந்த வரைபடத்தின் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம்.